அன்பு நண்பர்களே, இன்றைக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பிற்பகல் சரியாக மூன்று மணி. இன்றைக்கு அநேக வருடங்களுக்கு பிறகு, அதாவது என்னுடைய சிறு வயதில் ப வயதில் பார்த்தது இன்றைக்கி நான் பார்க்க நேர்ந்தது. அதாவது ரெட்டை காளைகளை பூட்டி உழவு பணி செய்கிற அந்த காட்சியை நான் பார்த்தேன். அதை பார்த்த உடனே எனக்கு அப்படியே அந்த நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பார்த்த அந்த நினைவுகள் அப்படியே என்னுடைய மனதுக்குள்ளே வந்தது. இது பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிட்டு, சரிங்களா? பாருங்கள், பார்க்கறதுக்கு அப்படி கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதை பார்த்த உடனே இதை வீடியோவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோவாக எடுத்திருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு காளை மாடு பூட்டி ஏர் உழுது மரம் அடிக்கிறாங்க இப்போ, சரிங்களா? ஏர் உழுது முடிச்சிட்டாங்க, இப்போ மரம் அடிக்கிறாங்க. எப்படி அந்த மரத்துக்கு மேலே ஏறி நின்று இதெல்லாம் இதெல்லாம் நான் போயிருக்கேன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அப்படி முன்னால் விட்டுக்காங்க என்ன என்னையும் அதுக்கு மேலே ஏற்றி விட்டுக்குவாங்க. அஞ்சாறு ஏர் மாடு வரிசையாக உழுதுட்டு போகும். ஆமாம். ஆனால் இப்போ இப்படி எங்கேயும் பார்க்க முடியாது. இது வந்து பெருமாள் குளம், களக்கா களக்காடு பக்கத்தில் இருக்க பெருமாள் குளத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய என்ன இந்த குளங்குழி பத்து அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் நான் இருக்கிற கூடாரத்துக்கு கிறிஸ்து கோட்டைக்கு வடக்கு பக்கத்தில். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், அங்கே நடக்குது இந்த விவசாய பணி, இந்த உழவு பணி. எனக்கு ஆச்சரியமாக, நான் ரோட்டில் நின்று தான் எடுத்தேன். கொஞ்சம் வயக்காட்டுக்குள்ளே இறங்கி போய் பக்கத்தில் நின்று எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா கிளாரிட்டியாக தெளிவாக இருக்கும். நான் திருநெல்வேலி போயிட்டு வார வழியில் இதை எடுத்தேன். அன்பானவர்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இதை பார்க்கும்போது. அப்படியே என்னுடைய சிறு வயதில் உள்ள அந்த ஞாபகங்கள்லாம், அண்ணா ஒரு ஒருத்தங்க பக்கத்தில் அந்த நாற்று முடிகளை, முடி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நாற்று கட்டுகளை தூக்கிட்டு தொழிகளை இறங்கி போகிறாங்க பாருங்கள். இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கோம். ஆமாம், எங்கள் அப்பா கூட தொழி கலக்கிறது, குளம் மிதிக்கிறது, அதெல்லாம் இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன். அதெல்லாம் ஞாபகம் வந்தது. ஆனால் இப்போவும் இது நம்ம பெரும்பாலும் எங்கேயும் பார்க்க முடியாது. எல்லாமே டிராக்டரை வச்சு தான் அடிக்கிறாங்க. ஆனால் இதை நானே இந்த பெருமாள் குளத்துக்கு வந்து இவ்வளோ நாள் ஆச்சு, இத்தனை வருஷம் ஆச்சு, இன்றைக்கி தான் பார்க்குறேன். அதனால் அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து, மகிழ்ச்சியாக இருந்து. நீங்களும் இதை பாருங்கள். இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் இதை பார்த்துருக்கவே மாட்டாங்க பெரும்பாலும். ஆமாம், இதுதான் பழைய காலத்தில் நடந்த உழவு பணி. ஒரு பின்னா ஒரு ஏருக்கு பின்னால் நாலஞ்சு ஏறு பின்னால் வந்துக்கிட்டே இருக்கும் வரிசையாக. பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அன்பானவர்களே. ஆனால் இப்போ இந்த நடுற வேலை மட்டும் ஆட்களை வச்சு பண்ணுறாங்க. ஆமாம், இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. இன்றைக்கி இது திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு பக்கத்தில் உள்ள பெருமாள்குளம் கிராமத்தில் நடக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னும் ரொம்ப நேரம் எடுத்து போடணும் அப்படின்னு எனக்கு ஆசை. அவ்வளோதான் எடுத்தேன் அன்பானவர்களே. மழை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டேன். அப்புறம் நல்லா தண்ணி வருது மலையிலேருந்து, தண்ணி வந்துட்டுருக்கு. மலையில் நல்லா மழை பெய்திருக்கு, கால்வாயில் தண்ணி வந்துட்டுருக்கு. ஆனால் தண்ணி கலங்கி போய் வந்துட்டுருக்கு. குளிக்கலாம் முடியாது. ஆமாம், இன்றைக்கி நான் குளிக்கலை, நேற்றும் குளிக்கலை. எனக்கு கொஞ்சம் ஜலதோஷம் பிடிச்சிருந்த மாதிரி இருந்து, அதனால் நேற்றும் குளிக்கலை, இன்றைக்கும் குளிக்கலை. இப்போ தான் பார்க்க இந்த தண்ணியில் குளிக்கவும் முடியாது. ஆமாம், கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தெளிஞ்சதுக்கப்புறம் தான் குளிக்க குளிக்க முடியும். இதுதான் நான் குளிக்க போகிற அந்த கால்வாய். எங்கள் கூடாரத்துக்கு கிறிஸ்து கோட்டைக்கு வட பக்கத்தில் இருக்குது. அன்பானவர்களே, பாருங்கள், இயற்கை காட்சிகள் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது பாருங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, விவசாய பணிகளை விவசாய மக்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆண்டவர் நல்ல மழையை கொடுத்து நல்ல செழிப்பான விளைச்சலை கொடுக்க நான் ஆண்டவரிடத்தில் ஜெபித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, இயற்கையில் மழையினால் எந்த சேதமும் இல்லாமல் ஆண்டவர் பாதுகாத்து செழிப்பை கட்டளையிட ஆண்டவர் கிருபை செய்யட்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நான் ஜெபிக்கிறேன். விவசாய பணி செய்கிற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இவங்க சேத்துல கை வைக்கலைன்னா நம்ம சோத்துல கை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் அன்பானவர்களே. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.